குருவே சரணம். 29/8/2025 ஆவணி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். உங்களுடைய சந்திராஷ்டமம் இன்னைக்கு முற்பகல் 11:37க்கு தான் ஆரம்பிக்குது. ஆழ் மனதில் ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவும். ஆனாலும் எதிர்பாராத தன லாபம் உண்டாகும். குழந்தைகள் ஸ்தானம் வலுவாத்தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுடைய சார்ந்த ஒரு வேலைகள் முடக்கம், தடை தாமதம் உண்டாகும். எச்சரிக்கையாக இருந்துங்க. ஹார்ட்வேர் துறையில் இருக்கிறவங்க, தகவல் தொடர்பு துறை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, கமிஷன் மற்றும் கலைத்துறையில் இருக்கிறவங்க, சுய தொழில் செய்கிறவங்க, இவங்க அனைவருக்குமே எதிர்பாராத தனலாபம் உண்டாகும். ஆனாலும் பிற்பகுதியில் ஒரு பண முடக்கம், பண பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.